நாம் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது காலை மலரில் செவிச்செல்வம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஊர்ச்சொற்கள் பகுதியில் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள் தன் கைகளில் கல் என்ற சொல்லோடு நிகழ்ச்சியை அலங்கரிக்கிறார்.
அகில இந்திய வானொலி நிலையம் திருச்சிராப்பள்ளி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஊர் சொற்கள் எனும் தலைப்பில் ஆறாங்கல் குறித்து பார்க்க இருக்கிறோம். கல் என்பது ஒரு சின்னஞ்சிறிய சொல், சின்னஞ்சிறிய பொருளும் கூட. ஆனால் அது தரும் செய்திகள் பெரியதாக இருக்கிறது. சிறுகல், பெருங்கல், வீரக்கல், சுமைக்கல், மயில்கல், இப்படியாக கல்லின் பெயரால் ஒரு அளவு இருக்கிறது. புதுக்கோட்டையில் கல் என் பெயரால் ஆறாங்கல் என்னும் ஊர் இன்றும் பெயர் விளங்குகிறது. புதுக்கோட்டைக்கும் அருகில் திருமயம் சாலையில் இவ்வூர் உள்ளது. தற்போது இவ்வூர் லேனா விளக்கு என்றும் அறியப்படுகிறது. நம் முன்னோர்கள் நீளத்தை சான் என்றும் முழம் என்றும் அடி, தாண்டு, சிறுகோல், கோல், பெருங்கோல், நரன், தண்டம், கூப்பிடு, கல், காதம், யோசனை எனும் அளவுகளால் அளந்துள்ளார்கள். சான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பதாக ஒரு பழமொழியும் உண்டு. 12 விரல்கள் கொண்ட அளவு ஒரு சான். 2 சான் என்பது ஒரு முழம். 2 முழம் கொண்டது ஒரு கஜம். 2 கஜம் கொண்டது ஒரு பாகம். 625 பாகம் கொண்டது ஒரு காதம். 2 காதம் கொண்டது ஒரு கூப்பிடு தூரம். கூப்பிடு தூரம் இன்றைக்கும் கிராமப்புறங்களில் வழக்கத்தில் உள்ள ஒரு சொல்லாகவும் அளவாகவும் இருக்கிறது. இங்கே இருந்து கூப்பிட்டால் கேட்கும் தூரம் அது. 4 கூப்பிடு தூரம் கொண்டது ஒரு காத தூரம். கையில பிரம்பை எடுத்தான் பாரு, எடுத்தான் ஓட்டான் காத தூரம் என்பதாக இன்றைக்கும் பேச்சு வழக்கு உண்டு. 4 காத தூரம் கொண்டது ஒரு யோசனை தூரம். இவை யாவும் பண்டைய தமிழர்களின் நீட்டல் அளவைகள். இதே போன்று கல் என்பது தூரத்தை அளவிடும் ஒரு வகை அளவாகவும் அளவாகவும் இருக்கிறது. ஒரு கல் தூரம் என்பது 1 மைல் தூரம், அதாவது 1.609 கிலோமீட்டர். இது தவிர எழுத்தாளர் தி ஜானகிராமன் அவர்கள் கங்கா ஸ்நானம் என்கின்ற ஒரு சிறுகதையில் கும்மானம் என்றொரு அளவை பயன்படுத்துகிறார். கணவன் மனைவி இருவரும் காவிரி கரையில் நடந்து செல்கிறார்கள். மனைவி கேட்கிறாள், காவிரியின் அகலம் எவ்வளவு இருக்கும்? கும்மானம் தூரம் இருக்குமா? இங்கு கும்மானம் என்பது கும்பமேளம். 2 கும்பமேளத்திற்கு இடைப்பட்ட தூரம், அதாவது 10 ஆண்டுகள். இங்கு கும்மானம் என்பது ஒரு கற்பனையான ஒரு அழகான ஒரு அளவு. கல்லின் பெயரால் ஓராங்கல், ஈராங்கல், மூவாங்கல், நாலாங்கல், ஐந்தாங்கல் என்று தூரத்தை அளந்தாலும் நாலாங்கல், ஆறாங்கல் என்கின்ற அளவையில் ஊர்கள் உள்ளன. நாலாங்கல் என் பெயரில் தேனி பெரியகுளத்திற்கும் அருகில் ஒரு ஊர் உள்ளது. ஆறு என்பது எண்ணை குறிக்கும் சொல் மட்டுமல்ல, திசையை குறிக்கும் சொல்லாகவும் நீரின் போக்கு நதியை குறிக்கும் சொல்லாகவும் இருக்கிறது. புதுக்கோட்டை நகரிலிருந்து 6 மைல் தூரத்தில், அதாவது ஆறுகள் தூரத்தில் அமையப்பெற்ற ஊர் என்பதால் இதற்கு ஆறாங்கல் என்று பெயர். இன்று இச்சொல் ஆறாங்கல் என்கின்ற பெயரிலிருந்து திரிந்து ஆறாங்கல் என்பதாக மாறிவிட்டது. அதாவது வல்லினம் ரா இடையினம் ரா ஆகிவிட்டது. ஆறாங்கல் என்ன ஒரு அழகான சொல்.
செவிச்செல்வத்தில் இதுவரை ஒவ்வொரு ஊரும் வரலாற்று பின்னணியை தன்னுள் புதைத்து வைத்துள்ளது என்றும் வழக்குச் சொல்லில் அது வேறு பெயராக மருவி உள்ளது என்றும் எடுத்துக் கூறியவர் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.